அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் எதை பற்றினா, உங்கள் ஜாதகத்தில் பணம், செல்வாக்கு, அந்தஸ்து. பணம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் மணி தான். பணம் இருந்தால் தான் செல்வாக்கு வரும், செல்வாக்கு இருந்தால் தான் அந்தஸ்து வரும். இதுக்கெல்லாம் மூல காரணம் பணம். ஒரு ஜாதகத்தில் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து குருவும் சுக்கிரனும். குருவும் சுக்கிரனும் பணத்தை குறிக்கிறாங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, குரு அப்படிங்கிறது மிகப்பெரிய பணத்தை குறிக்கிறது, சுக்கிரன்கிறது நம்ம தினசரி லைஃப்பில் யூஸ் பண்ணுற பணத்தை குறிக்கிறது. ஒரு ஜாதகத்தில் பார்த்த மாத்திரத்திலேயே குருவோ அல்லது சுக்கிரனோ வலுவாக இருந்துட்டாங்கன்னா, அதாவது வலுங்கிறது ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், மூலத்துரிகணமாக இருக்கலாம், நட்பு வீட்டில் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம், அந்த கிரகம் வந்து வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். குருவும் பாதிக்கப்படலை, சுக்கிரனும் பாதிக்கப்படலைன்னா இந்த ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே இவருக்கு வந்து செல்வாக்கு, சொல்வாக்கு, பண வரவு திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு நம்ம பொதுவாக முடிவு பண்ணிடலாம். இது மட்டும் கிடையாது, இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்குறோன்னா, அவர்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாலுமே அவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள் நல்லா இருக்கணும், அவர்களுக்கு சாரம் கொடுத்தவரும் நல்லா இருக்கணும். இப்போ வீடு கொடுத்தவரும் நல்லா இருக்கார், சாரம் கொடுத்தவரும் நல்லா இருக்கார், அந்த கிரகமும் வலுவாக இருக்குது அப்படின்னா இது வந்து மிக அதீத வலிமை. ஏன்னா மூணு கான்செப்டையும் பார்க்கணும். கிரகத்துடைய இண்டிவிஜுவல் நிலைமை, கிரகத்துக்கு வீடு கொடுத்தவர், கிரகத்துக்கு சாரம் கொடுத்தவர், இந்த மூணு பேருமே நல்லா இருந்தால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது என்ன காரத்துவமோ அந்த காரத்துவத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ பணத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் பாவத்தில் இந்த குருவோ சுக்கிரனோ உச்சமாகவோ அல்லது ஆட்சியாகவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த லக்னமாக இருந்தாலும். அப்போ பாதிக்கப்படாமல் குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தாலே பண வரவு அப்படிங்கிறது ஸ்டேபிளாக இவருக்கு போய்கிட்டே இருக்கும். சப்போஸ் குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்? பெரிய பணம் வராது, சிறிய பணம் கொஞ்ச நாளைக்கு வரும், சிறிய பணம் வராது, பெரிய பணம் வரும். இது மாறி மாறி ஜிக்ஜாக்காக போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான வருமானம் இருக்காது, அதையும் நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த குருவும் சுக்கிரன் நிலைமை கொஞ்சம் பவர் கம்மி தான். அப்போ டாப் மோஸ்ட் அப்படிங்கிறது வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், தனிப்பட்ட கிரகம் மூன்றுமே வலிமையாக இருந்தால் ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்குது. சப்போஸ் ஒரு ஜாதகத்தில் பணத்தை தரக்கூடிய பாவமான ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படுறது, ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கார், ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் பாதிக்கப்பட்டிருக்கார், ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் பாதிக்கப்பட்டிருக்கார். ஆனால் குருவும் சுக்கிரனும் மட்டும் நல்ல நிலைமையில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு குரு தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை குரு புத்தி அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் பண வரவு வரும். அதே சமயத்தில் எந்த தசா புத்தியாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய குருவுடைய புத்தியோ குருவுடைய அந்தரமோ அந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு பணத்தை மட்டும் கொடுக்கும். இதை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். பொதுவாக அந்த பாவம் நல்லா இருந்து, அந்த பாவாதிபதி நல்லா இருந்து, வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர் நல்லா இருந்து, அந்த பாவாதிபதியுடைய தசா புத்தி நடக்கிறப்போ மிகப்பெரிய தனவரவு ஜாதகருக்கு கண்டிப்பாக உண்டு. மாறாக பாவங்கள் பாதிக்கப்பட்டு கிரகங்கள் மட்டும் நல்லா இருந்தால் அந்த கிரகத்துடைய தசாபுத்தி அந்தர காலங்களில் மட்டுமே பணவரவு என்பது ஜாதகருக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த அடிப்படை விஷயத்தை நம்ம முழுசாக பார்க்கணும். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகருக்கு பணம் ஈட்டுறது, பொருள் ஈட்டுறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். காரணம் என்னன்னா, லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருக்காங்க. லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாலுமே குருவும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில் மட்டும் ஜாதகருக்கு பணவரவு என்பது இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொது பலனை தனிப்பட்ட ஜாதகத்தோடு போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். உங்கள் ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் ஆய்வு செய்து எந்தெந்த கிரகங்கள் எவ்வளோ வலிமையாக இருக்குது, உங்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது, அதுக்கு என்ன அப்டேட் பண்ணணும், என்ன அவாய்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பொருள் வளத்தை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்கு வழிவகைகள் உங்கள் ஜாதகத்திலே உண்டு என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.